Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நல்ல குலைவாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யக்கூடிய சக்கரை பொங்கல் எப்படி பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம முக்கியமாக ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அந்த பொருள் சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு கால் கிலோ அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேன். கப்பு கணக்குனா ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. டயம் இருந்துச்சுன்னா ஊற வைங்க. நான் இன்றைக்கி ஊற வைக்காமல் அப்படியே குக்கரில் சேர்த்துக்கிற போகிறேன். சேர்த்ததுக்கு அப்புறமா ஒன்றரை கப்பு அரிசி பருப்பு நம்ம எடுத்துருக்கோம்னா மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். ஒரு பங்கு அதிகமாக சேர்க்கணும். நான் இன்னைக்கு குக்கரில் வேக வைக்கிறதுனால மொத்தமாக ஒரு நாலரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேன். நாலு கப்பே கரெக்டாக இருக்கும். நம்ம ஊற வைக்கிறதுனால கூட ஒரு அரை கப்பு சேர்த்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா குழைவாக வெந்துடும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூணு விசில் வேக வச்சுட்டதுக்கு அப்புறமா சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிட்டிங்கன்னா சூப்பராக வெந்துடும். அடுத்து நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். அரை கிலோ அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. கால் கிலோ அரிசி எடுத்திங்கன்னா அரை கிலோ வெல்லம் சேர்த்திங்கன்னா தான் நம்மளுக்கு பொங்கல் நல்லா தித்திப்பாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. அடுத்து நம்ம வேக வச்ச அரிசியும் குழைவாக நல்லா வெந்திருக்கு. பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்திருக்கு. இதை நல்லா கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. நம்ம முன்னாடியே மசிச்சதுக்கப்புறம் தான் வெள்ளைப்பாகு சேர்க்கணும். அதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு அரிசி வந்து நல்லா குழைவாக மசியாமல் அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். இப்போ வெள்ளைப்பாகும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டயத்தில் நான் அடுப்பை வந்து ஆன் பண்ணல, ஆஃபில் தான் இருக்குது. நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கலந்தாச்சு. இதுக்கப்புறமா ஆன் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த பொருள் சேர்த்துக்கலாம். இப்போ டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம கோயிலில் சாப்பிட்ற அந்த டேஸ்ட் வரணும்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கையிலேயே நல்லா பொடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ரெண்டு நிமிஷம் அடுப்பில் இருந்தாலே போதும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம அடுத்த பொருள் சேர்க்கலாம். இப்போ இதில் முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால். நல்லா திக்கான தேங்காய் பால் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எப்பவுமே நம்ம பால் சேர்த்து செய்வோம். அதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் இன்னும் நல்லா அதிகமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அப்படியே இறக்கி வச்சுருங்க. அடுத்து நம்ம தாளிக்கிறதுக்கு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் பால் சேர்க்கறதுனால அதிக அளவுக்கு நெய்யும் தேவைப்படாது. மொத்தமாகவே மூணு டீஸ்பூன் அளவுக்கு தான் நான் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா இது கூட திராட்சை சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திராட்சையை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பொங்கலோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.